ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முதுகலை ஆசிரியர் தேர்வு பற்றிய ஒரு முக்கிய தகவல் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த தகவலையும் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த இரண்டு தகவலையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது 28ஆம் தேதி, செப்டம்பர் 28ஆம் தேதி Pgtrb exam நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு இம்பார்ட்டன்ட் டேட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நம்முடைய Pgtrb நோட்டிஃபிகேஷனில். ஆனால் நேற்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2A exam September 28 நடக்க இருக்கிறதுனால பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் டேட் மாற்றி அமைக்கப்படும், அதற்கான தேதியை பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி ஒரு தகவல் பத்திரிகை செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருந்தது. ஸோ அதுதான் முதல் செய்தி. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா 1996 இடங்களை நிரப்ப செப்டம்பர் 28 போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா எப்போ எக்ஸாம் நடக்கும், எந்த தேதியில் விண்ணப்பிக்கணும், ஸோ யார் யாருக்கு முன்னுரிமை, எவ்வளோ மார்க்கு, ஸோ இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே நமக்கு தெரியும். அதனை தொடர்ந்து கடைசியாக ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, அரசு பள்ளிகளில் முதுநிலை ஆசிரியர் பதவியில் 2500க்கும் மேற்பட்ட காலி இடங்கள் உள்ளன. தற்போது அந்த இடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் தான் பணியாற்றி வருகின்றனர். தற்போதைய டிஆர்பி தேர்வு மூலம் 1996 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றாலும் இந்த எண்ணிக்கை 2 மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் வரை மட்டுமின்றி தேவைப்பட்டால் கலந்தாய்வு நடைபெறும் போதும் காலி இடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முதுகலை ஆசிரியர்களுக்கான வேக்கன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கானது 1996. ஆனால் இது 2 மடங்காக அதிகரிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையிலேருந்து இந்த தகவல் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வேக்கன்சி அதிகரிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா படிங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் நமக்கான இறுதி வாய்ப்பாக எண்ணி நல்லா படிங்க. All the best. உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களால் முடியலைன்னா யாராலையும் முடியாது அப்படின்றத மைண்டில் ஏற்றிக்கோங்க. கண்டிப்பாக முடியும். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.